Hi friends, welcome to Sandhya's Kitchen. So recent டேஸாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் வந்து எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, நான் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நான் உங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்துட்ருக்கேன், உங்கள் அஃபீஷியல் பேஜில் நான் இருக்கேன், உங்களோட வீடியோஸ் நான் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். எப்படி சந்தியா டெய்லி உங்களுக்கு வந்து இது சாத்தியமாக இருக்குது, எப்படி டெய்லி இவ்வளோ ஐட்டம் பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ ஐட்டம் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, not only one actually வந்து ஃபுட்டு பண்ணுறீங்க, மீட்டு பண்ணுறீங்க, மேரினேஷன் பண்ணுறீங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டை வந்து குக் பண்ணியும் கொடுக்குறீங்க. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எப்படி பண்ண முடியுது, இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா டாப் கிளாஸாக இருக்கும், எதுவுமே ஒரு குறை சொல்கிற அளவுக்கு கூட இருக்காது சந்தியா. ஸோ அதுதான் அங்கே மெயினான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அந்த டைம் கேட்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வலியும் வேதனையும் வந்து கடந்து தாங்க இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டே பை டே ஏதாவது ஒரு போராட்டம் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸில் நம்ம நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது பிஸ்னஸ். அதுவும் இவ்வளோ விஷயங்களை ட்ரைவ் பண்ணி கொண்டு போகிறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. இதுக்கு எவ்வளோ பிளானிங், எவ்வளோ விஷயங்கள் பின்னாடி வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். பட் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பண்ணுற ஒரு விஷயத்தை நமக்கு பிடிச்சி நம்ம சந்தோஷமாக பண்ணோம் அப்படின்னா அது சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்குன்றதான் என்னுடைய பெரிய நம்பிக்கை. அந்த விதத்தில் நான் பண்ணுற எல்லா பிஸ்னஸையுமே நான் வந்து அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன். ஸோ அதை வந்து மெஷரிங்கே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு லவ் பண்ணி தான் ஒரு ஒரு விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய டேவை வந்து அவ்வளோ ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணுவேன். ஸோ டிவி பார்க்க மாட்டேன். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டோட இன்ட்ராக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து கிளைண்ட்டுக்கும் எங்களுக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து சொல்லவே தேவையில்லை. சந்தியாஸ் கிச்சனா அப்படின்னு அவங்க கேட்பாங்க, இந்த கிளைண்ட்டா அப்படின்னு நாங்கள் கேட்குற அளவுக்கு தான் ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து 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 பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஃபீட்பேக்காக வந்தால் கூட இம்மிடியேட்டாக கரெக்ஷன்ஸ் பண்ணி இம்மிடியேட்டாக ஃபஸ்ட்டால் நானே போய் அந்த இடத்துல நின்று அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு வருவேன். அதே போல் ஒரு சின்ன தப்பு வந்து பிஸ்னஸ்லேயோ இல்லை வந்து ப்ராடக்ட்லேயோ நடந்துருச்சு அப்படின்னா அங்கே சாரி கேட்குற ஃபஸ்ட் ஆள் நானாக தான் இருப்பேன். அவங்களுக்கு முன்னாடி நான் கால் பண்ணி சொல்லிவிடுவேன், மேம் இப்படி ஆச்சு இப்படி ஆச்சுன்றதை சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து போய் சாரி கேட்பேன் அந்த இடத்துல. ஸோ இந்த பிஸ்னஸில் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வரணும்னு நினைக்கிறீங்களா, பிஸ்னஸ் வந்து நல்லா பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஈகோ EGOன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை மட்டும் உங்ககிட்ட இருந்தால் தூக்கி இப்போவே தரையோடு போட்டு புதைச்சிருங்க. புதைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து, லைஃப் மட்டும் இல்லைங்க, லைஃபும் சரி பிஸ்னஸும் சரி எல்லாமே வந்து சூப்பராக போயிட்டுருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.